வணக்கம். இந்த பதிவானது அனைவரும் தினந்தோறும் எதிர்பார்த்து பெரிய ஆவலுடன் லாட்டரியில் பரிசு வெல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் வாங்கி வாங்கி வெல்ல முடியவில்லையே என்ற ஏமாற்றத்தில் இருப்பவர்களுக்கும் வென்றவர்களுக்கும் இந்த பதிவு. பொதுவாக லாட்டரியில் பரிசானது அனைத்து லக்கணக்காரர்களும் ராசிக்காரர்களும் வெல்ல முடியும். இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் ஒரு சில கிரக அமைப்புகள் நன்றாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் மட்டுமே லாட்டரியில் பணம் வெல்ல முடியும். குறிப்பாக குரு பகவான் எட்டாம் இடத்துடன் தொடர்பு கொள்ளும் போது அவருடைய தசாபுத்தியில் லாட்டரியில் பரிசு விழச் செய்கிறார் என்பது உறுதியான விஷயம். அதாவது அந்த அமைப்பில் இருந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கேரள லாட்டரியில் பரிசு வென்ற ஒரு ஜாதகத்தை பற்றின பதிவுதான், விளக்கம்தான் இங்கு கூறப்போகிறேன். மீன லக்கணம், ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம், பாதம் நான்கு. இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லாட்டரியில் பரிசு கிடைத்தது. அப்போது இவருக்கு நடந்து கொண்டிருந்த தசா என்னவென்றால் குரு தசா நடந்து கொண்டிருந்தது. சந்திர புத்தியில் பரிசு கிடைத்தது. குரு பகவான் மீன லக்கணத்துக்கு இவருடைய ஜாதகத்தில் லக்கணக்காரகனாகவும் தொழில்காரகனாகவும் இருக்கக்கூடியவர். அந்த குரு பகவான் இவருடைய ஜாதகத்தில் பதினொன்றாவது இடத்தில், அதாவது மகரம் ராசியில் திருவோண நட்சத்திரம் சந்திர பகவானினுடைய சாரத்தை பெற்றுள்ளார். அதே போல இவர் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் என்பதால் சந்திர பகவான் உச்சமடைந்த ஜாதகர். இவர் பரிசு பெறும் நிலையில் குருதசையில் சந்திர புத்தியில் பரிசு கிடைத்தது. சந்திர பகவான் உச்சம் பெற்ற ஜாதகர் இவர். ஆக இவருடைய பெயர் கூட்டுத்தொகையும் இரண்டாம் எண்ணில் வருகிறது.
இந்த ஜாதகர் இரண்டாம் எண் கூட்டுத்தொகை வரக்கூடிய லாட்டரி சீட்டை வாங்கினார். இந்த குருதசை சந்திரபுத்தியில் இவருக்கு பரிசு விழுந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இந்த ஜாதகத்தில் மகரம் ராசியில் குரு பகவான் நீச பங்கம் பெற்றார். புத்தி நடத்திய புத்திநாதன் சந்திர பகவான் உச்சம் பெற்ற ஜாதகர். ஆக இவருக்கு குருவும் சந்திரனும் லாட்டரியில் யோகத்தை கொடுத்து பரிசை தட்டி சென்றார் அப்படின்னு தான் இந்த ஜாதகத்தினுடைய பலன். ஸோ என்னவென்றால், லாட்டரியில் பரிசு வெல்வதற்கு சந்திர பகவானும் வலிமையாக இருக்க வேண்டும் என்பது உறுதியான விஷயம்தான். குறிப்பாக மீன லக்கணக்காரருக்கு ஐந்தாம் அதிபதி, கடக லக்கணத்திற்கு லக்கணக்காரகன், விருச்சிக லக்கணத்திற்கு ஏழாம் ஆதி, ஏழாம் ஆதியாக இருந்தால் உச்சம் பெறுவார். அவர் ஒன்பதாம் ஆதியாக பாகிஸ்தானாதிபதியாகவும் ஆட்சியாகிறார். ஆக விருச்சிக லக்கணக்காரருக்கும் பரிசு விழுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதே போல ராகு பகவான் லாட்டரியில் வெல்வதில் முக்கிய பங்கு கை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அதே போல சுக்கிர பகவானும், சுக்கிர பகவான் ஐந்தில் இருந்து சுபத்துவம் பெற்று வலிமை பெற்று இருந்தால் நிச்சயமாக பங்கு சந்தையிலும் லாட்டரியிலும் வெற்றி காணக்கூடிய அளவு நல்ல யோகத்தை அள்ளி கொடுப்பார். எட்டாம் இடத்தில் இருக்கும் போதும் அதே சுபத்துவம் பெறும்போது மறைமுகஸ்தானத்தில் இருந்தும் லாட்டரியில் வெற்றியை அள்ளி கொடுப்பவர். ஆக லாட்டரி பொறுத்தளவு மூணாம் எண், நான்காம் எண், ஆறாம் எண் இந்த எண்கள் கூடுதலாக ஒன்பது. ஒன்பது என்பது அனைத்து லக்கணக்காரர்களுக்கும் அனைத்து டேட்டா பர்த்துக்கும் அனைத்து பெயர் கூட்டுத்தொகைக்கும் பொதுவாக வரக்கூடிய எண்ணாக எப்பொழுதும் இருக்கும். ஆக மூணு நாலு ஆறு ஒன்பது இந்த கூட்டுத்தொகையில் வரக்கூடிய எண்களில் சீட்டுகளை எடுக்கும்போது அதிக அளவு பரிசுகளை வெல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது தவிர உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பெயரின் கூட்டுத்தொகை, உங்களுடைய ஜாதகத்தில் உச்சம் பெற்ற கிரகம், ஆட்சி பெற்ற கிரகம், ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய யோகத்தை தரக்கூடிய கிரகம் என்னவென்று பார்த்து அதனுடைய எண்களின் அடிப்படையில் லாட்டரி சீட்டினை வாங்கினால் கண்டிப்பாக உங்களுக்கு பரிசு விழும். தசாபுத்தி ரொம்ப முக்கியம். எட்டாம் இடத்தினுடைய தசாபுத்தி இருந்தால், அது சுபத்துவம் பெற்றிருந்தால், குருவோ ராகுவோ சுக்கிரனோ சம்மந்தப்பட்டிருக்கும் போது, சந்திரன் சம்மந்தப்பட்டிருக்கும் போது நிச்சயமாக அந்த ஜாதகர் பரிசை வெல்லுவார். நான் காட்டி இந்த ஜாதகத்தில் அவ்வாறு தான் உள்ளது. குரு பகவான் நீசபங்கம் பெற்றார். அதே போல சந்திர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த ஜாதகத்தில் ரிஷபராசிக்கு எட்டாம் அதிபதி குரு பகவான். அதே போல மீன லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் பதினொன்றில் இருக்கிறார். பதினொன்றிலிருந்து இவருக்கு திடீர் ராஜயோகத்தை கொடுக்கும் அளவில் லாட்டரியில் பரிசு தொகையினை வென்று கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பமுள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அந்த வாட்ஸ்அப் எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜாதகம் பார்த்து பலன் சொல்வதற்கு கட்டணம் உண்டு. நன்றி.